Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம என்ன வெப் சீரிஸ் பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன ஒரே ஐடியா பெரிய ஒரு குயின் விக்டோரியாவோட பேரனா ஒரே இங்கிலீஷ் படம் இங்கிலீஷ் சீரீஸ் தான் பேசுவாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்களா? சரி, அதுக்காகவே இன்னைக்கு நாம ஒரு தமிழ் வெப் சீரிஸை பற்றி பேசுவோம். தமிழில் படத்தை இல்லை, ஒரு வெப் சீரிஸை பற்றி பேச போகிறோம். அந்த வெப் சீரிஸோட பேர் தலைவெட்டியான் பாளையம் அப்படின்றது தான் அதோட பேர். அதை தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். போன எபிசோடில் நம்ம பேசும்போது இது மாதிரி தமிழில் எடுத்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களே, யாருமே எடுக்கலையா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். அப்படி நான் பார்த்த ஒரு வெப் சீரிஸ் தான் தலைவெட்டியான் பாளையம். அதனால தான் அதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னேன். தலைவெட்டியான் பாளையம் இது என்ன கதை, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பையன், சித்தார்த் அப்படின்னு பேர். அந்த பையனுக்கு வந்து அரசு பணி கிடைக்குது, அரசாங்க உத்தியோகம். அதாவது என்ன, கிளார்க் வேலை கிடைக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு கிளார்க் வேலை கிடைக்குது. அந்த கிளார்க் வேலையில அவரை எங்கே போடுறாங்கன்னா, தலைவெட்டியான் பாளையம்னு ஒரு ப ஊரில், அந்த ஊர் ஊராட்சி மன்றம், அதாவது பஞ்சாயத்து போர்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஊராட்சி மன்றத்தில் செக்ரட்டரி போஸ்ட்ல போட்டிருப்பாங்க. செக்ரட்டரினா யாருக்கு செக்ரட்டரி? பஞ்சாயத்து தலைவருக்கு செக்ரட்டரி. சரியா? பஞ்சாயத்து தலைவர் உத்தரவுகளை சொல்லுவார், அந்த உத்தரவுகளை இவர் எழுத்து மூலமாக நிறைவேற்றுவார். அந்த வேலைக்கு இவரை நியமிச்சிருப்பாங்க. இதை வச்சு ஒரு பத்து எபிசோடு கிட்ட ஓட்டு போட்டு சூப்பராக பட்டையை கிளப்பியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். உண்மையிலே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஆங்கில சீரியல்ல வர்ற மாதிரி இதில் எதுவுமே வரலையே அப்படின்னு. அதை போலவே ஒரு அழகாக ஒரு சீரியல் சீரீஸ் எடுத்திருக்கிறாங்க. மொதல் எபிசோடே ரொம்ப சூப்பர். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் போனோடனே அந்த ஆக்சுவலாக அந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர் யாருன்னா ஒரு பெண்மணி, மீனாட்சின்னு. ஆனால் அந்த மீனாட்சி வரமாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்க கணவர் மீனாட்சி சுந்தரம் தான் வருவார். ஏன் அப்படின்னா அது அந்த ஊர் பழக்கம் அப்படிதான். அதையும் அழகாக காமிச்சிருப்பாரு. ஏன்னா நிறைய ஊர்களில் இன்னைக்கும் அந்த பஞ்சாயத்துல இந்த ஒரு பிரச்சனை இருக்கு. பெண்கள் வரணுன்றதே எதுக்காக சொல்லியிருக்குன்னா, பெண்கள் அதிகாரத்துக்கு வந்தாதான் அவங்களோட அதிகாரத்துக்கு அவங்களுக்கு தேவையான விஷயத்த அவங்க வந்து நிறைவேற்ற முடியும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சுழற்சி முறையில இதை வந்து பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதின்னு மாத்துறது. அப்படி மாத்துனதுக்கு அப்புறமும் என்ன பண்றாங்க, நிறைய கிராமங்கள்ல அந்த ப பஞ்சாயத்து தலைவராக அந்த பெண்ணுக்கு பதிலாக அந்த அவங்க கணவன் வந்து உட்காந்துக்கிறாங்க. இதை வந்து வட இந்தியாவில் ஒரு இதுல ரொம்ப கன்றாவியா இருந்தது பார்த்தேன். என்னன்னா, ஒரு ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹெச்எம் வந்து ஒரு லேடி. அங்க இந்த யூடியூப் ஒருத்தர் போய் பாக்குறாரு. அங்க போய் பார்த்தா அவங்க கணவர் உட்காந்துருக்காரு. பஞ்சாயத்துல தான் எப்படின்னா ஸ்கூல்லையுமா ஒரு ஹெச்எம் செய்ய வேண்டிய வேலையை அவங்க கணவர் வந்து உட்காந்து செய்யறாரு அப்படின்னு அந்த வீடியோவே வைரல் ஆச்சு.
அதுக்கு அந்த ஆளெல்லாம் ரொம்ப மிரட்டெல்லாம் வேற செஞ்சாங்கன்றதெல்லாம் நடந்தது வட இந்தியாவில். இதை அதை பேஸ் பண்ணி தான் இந்த கதை. மொதல் கதையே எப்படி இருக்குன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னன்னா அந்த பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸோட பூட்டு சாவி தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறத வச்சு மொதல் எபிசோடு ஃபுல்லாக ஓடிடும். என்ன அதுலேயே எப்படி சார் ஓட்ட முடியும்னா, சாவி எங்கேன்னு தேடுறது, நாங்கள் தேட போகிற நேரத்தில் கிராமத்தில் நாங்கள் எங்கே வெளியே உட்காந்து ஆகி போவோன்றதுலேருந்து எல்லா விஷயமும் பேசி, அதில் வேற அந்த பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடிய பெண்ணாக இருப்பாங்கல்ல, தேவதர்ஷினி தான் ஆக்சுவலாக அந்த பஞ்சாயத்து தலைவர்னு சொன்னோம்ல, அவங்க வேற என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பூட்டு வந்து எங்கள் அப்பா எனக்கு சீதனமாக கொடுத்த பூட்டு, அதை உடச்சிடாதீங்க, ஒழுங்கா இன்னொரு டூப்ளிகேட் சாவி போட்டு முதல்ல திறங்க அப்படின்னு இந்த திறக்கிறதுக்கே வச்சு ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி அந்த முதல் எபிசோடு ஓடி முடிஞ்சிடும். சரி, அதில் இன்னொரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேனே. இது வந்து ஆக்சுவலாக வந்து பஞ்சாயத் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில வந்த ஒரு வெப் சீரிஸ். அதை தான் தமிழில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பண்ணியிருக்காங்க. அது வட இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், இது தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையான ஒரு இதுதான். இதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டுக்கிறதே ஒருத்தர் ஒருத்தர் எப்படி கூப்பிடுவாங்கன்னா, சவுண்ட் அப்பா சவுண்ட் அம்மா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அது என்ன சவுண்டு அப்படின்றீங்களா? அவங்க மகளோட பேரை சுருக்கி சவுண்டுன்னு வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணை வந்து காட்டவே மாட்டாங்க, கடைசியில தான் காட்டுவாங்க. சரியா? அப்படி ஒன்று தனியாக ஒன்று போகும். சுந்தராம்பாள்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணோட பேர். அந்த சவுண்டு சவுண்டுன்னு இவங்க மாற்றி மாற்றி கூப்பிடுவாங்க. பேர் மறந்துருப்ப மறந்தாலும் மறந்துருக்கும், தப்பாக இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது முதல் எபிசோடு. ரெண்டாவது எபிசோட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த ஊர்ல ஒரு முக்கியமான ஒருத்தரோட கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாண மாப்பிள்ளைக்கு சரியான மரியாதை கொடுங்க, அவர் வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாரு, மாப்பிள்ளை முறுக்கு அது இதுன்னு அந்த மா அந்த கல்யாண வீட்டு வேலைக்கு இந்த செக்ரட்டரிலாம் போய் வேலை செய்ய வேண்டிய ஒரு ப்ரெஷர் எப்படி வந்தது, அது எப்படி சரி செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அடுத்தால இன்னொரு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆகி, ஏன்னா இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சென்னையில் இருப்பாங்க, இல்லை எல்லாம் சாஃப்ட்வேர் கம்பெனி. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எனக்கு எல்லாம் கம்பெனி அவுட்டிங்க்கு வந்திருக்கோம், எங்கள் வேலை ஒன்றும் கிடையாது, எல்லாரையும் அவங்களே கூப்பிட்டு வந்தாங்க, இங்கே ரிசார்ட்ல இருக்கோம், சரக்கு அடிக்க வேண்டியது, ஜாலியாக இருக்க வேண்டியது, அப்புறமா வீட்டுக்கு போக வேண்டியது, இவ்வளோதான் வேலை அப்படின்னு சொல்லி அவன்லாம் பேசி வெறுப்பேத்த இந்த பையன் தனியாக எங்கள் கிராமத்தில் அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே படுத்து தூங்கிட்டு இருப்பான். அந்த பையனுக்கு வந்து எம்பிஏ படிக்கணும், அதுக்கு வந்து அந்த கேட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆவல், ஐஐஎம்ல போய் சேரணும் அப்படின்னு, அதுக்கான என்ட்ரன்ஸுக்கும் படிச்சுட்டு இருப்பான். ஸோ அப்போ இவர் ரொம்ப டிப்ரெஸ் ஆகி பேக்கை மாட்டிட்டு கிளம்பி போய் பக்கத்தில் இருக்கிற அந்த ஊருக்கு வெளியே பக்கத்தில் இன்னொரு ஊரில் இருக்கக்கூடிய ஊரில் போய் ரெண்டு பாட்டில் பீரை வாங்கிட்டு வந்து உட்காந்து பீரெல்லாம் போட்டு படுத்துருவார். படுத்தப்ப அவசரத்தில் வெளிக்கதவை பூ பூட்டாமல் போயிடுவார். பூட்டாமல் போனால் என்ன இருக்கும், கதவை காலையில் திறந்து பார்த்தா கம்ப்யூட்டரோட மானிட்டரை மட்டும் எவ்வளோ தூக்கிட்டு போயிருப்பான். சரின்னு சொல்லிட்டு இது இதுக்கு கோர போய் பஞ்சாயத்து போலீஸ்ல இது கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எல்லாம் போ முடிஞ்சு கடைசியில் அவர் அந்த பஞ்சாயத்து தலைவரோட கணவர் வந்து நானே காசு கொடுத்துட்றாங்க வாங்கி வச்சிடலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பார்த்தா நைட் வந்து அங்கே வந்துடும், இதுல படம் தெரியும்னு நினைச்சிட்டு எடுத்துட்டு போனாங்க, இதுல ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு நோட்டு எழுதி வச்சுட்டு போற மாதிரி. அதே மாதிரி ஊருக்கு வெளியே ஒரு மரத்தடி, அந்த மரத்துக்கிட்ட யாருமே போக மாட்டாங்க, அங்க பேய் இருக்கு அப்படின்னு ஒரு பொருளி, அந்த பொருளை எப்படி உடைச்சாரு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு எபிசோடு. இப்படி ஒவ்வொரு எபிசோட்லயும் ஒவ்வொன்றா வச்சு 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 அருமையா கொண்டு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. கடைசியா கிளைமாக்ஸ் நெருங்கும்போது தான் என்ன வரும்னா ரொம்ப அட்டகாசமா பண்ணியிருப்பாங்க. என்னன்னா இந்த பிரசிடென்ட் இந்த இந்த பையன் வந்து அந்த எம்பிஏ எக்ஸாம்ல தோத்துருவான், ஃபெயில் ஆயிடுவான். ஃபெயில் ஆனோடனே அந்த இவங்க இருக்காங்கல்ல தேவதர்ஷினி, அவங்க பேசிட்டு இருக்கும்போது நம்ம அளவோட ஆசைப்படணும்பா, ரொம்ப ஆசைப்பட்டா இப்படிதான் தோத்தா நம்ம அதை தாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்கும்போது, நானாவது ஆசைப்படுறேங்க, நீங்க ஆசை கூட பட மாட்டீங்களே அப்படின்னு இவன் பதில் கேள்வி கேட்பான். என்ன ஆசைப்பட மாட்டீங்கன்னு, நீங்க நானாவது அந்த தேர்வுல போட்டி போட்டு தான் தோத்து போனேன், நீங்க வந்து பஞ்சாயத்து தலைவராக ஜெயிச்சா கூட ஒரு நாள் கூட பஞ்சாயத்து ஆபீஸ்க்கே வந்து உட்காந்து இல்லை, உங்க கணவர் தான் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, இப்ப கொடியேற்றுற மரியாதை எல்லாம் நீங்க தானே வாங்கணும், அதெல்லாம் அவரு தானே வருஷம் வருஷம் வாங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவன் ஒரு கொளுத்தி போட்ட உடனே அவன் மனசுலயும் தோணும், ஆமா இல்ல நம்ம தானே நிக்கணும், நம்ம ஏன் பா பாடக்கூடாது, நான் அப்ப ஒண்ணு பண்ணலாம், என்ன செய்யலான்னு, இந்த எனக்கு ஜனகணமன சொல்லிக் கொடு நான் கத்துக்கிறேன், ஏன்னா கொடியேத்துனா ஜனகணமன பாடணும் இல்லை, எனக்கு பாட்டு ஃபுல்லா தெரியாது சொல்லிக் கொடு அப்படிம்பா. இவனும் சொல்லிக் கொடுக்கலாம் ட்ரை பண்ணுவான். அது பெரிய தோல்வியில தான் முடியும். கடைசியா அந்த பொண்ணு அந்த அந்த ஒரிஜினல் பஞ்சாயத்து தலைவர் வந்து நான் வரல நீங்களே போங்கன்னு வழக்கம் போல புருஷனை அனுப்பிச்சு விட்ருவாங்க. புருஷனை இந்த நேரத்துல என்ன நடக்கும்னா, இது மாதிரி குடியரசு தினத்துக்கு கொடியேற்றுறோம் அப்படின்னு சொல்லி பெரிய பேனர்லாம் அடிச்சு ஊருக்குள்ளேயே ஒரு பேனர் வச்சிருப்பாங்க, ஊருக்கு வெளியே மெயின் ரோட்லயே ஒரு பேனர் வச்சிருவாங்க. சரியா? அந்த பேனர் வச்சதுக்கப்புறம் அதுல உண்மையில இன்னொரு விஷயம், இன்னொரு எபிசோடு சொல்ல மறந்துட்டேன். இந்த பையன் வந்து வெளியூருக்கு போயிருக்கிற நேரத்துல பக்கத்து ஊர்ல டவுன்ல வந்து ஒருத்தவங்க கூட தகராறு ஆயிரும். தகராறு ஆயிடுச்சுன்னு இவங்க ஊர்ல வந்து சொல்லி இவர் பஞ்சாயத்து தலைவர், அவர் அவர் மச்சான் எல்லாருமே ஒன்னா கிளம்பிடுவாங்க, போய் அவங்கள போய் இன்னைக்கு அடி வெளுத்துறதுடா அப்படின்னு. அந்த எபிசோட மாதிரி ஒரு பெரிய காமெடி எபிசோடு எதுவுமே கிடையாது. அதையும் பார்த்து ரசிங்க. இப்ப கொடியேத்துற கதைக்கு வருவோம். வழக்கமா ஏத்துற மாதிரி எல்லாரும் கூடிடுவாங்க, கொடி ஏத்த போவாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த இது திருநெல்வேலி மாவட்டத்தில் நடக்கிறதாக இந்த கதை. அதனால நெல்லை டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி வந்து அந்த பக்கமா கார்ல போவாங்க. போகும்போது அங்க பேனரை பார்த்துருவாங்க. பார்த்துட்டு வண்டி நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி கூட இருக்க ஆபீசர்கிட்ட, ஏன்பா இந்த கிராமத்துல வந்து பஞ்சாயத்து தலைவர் பொம்பளை தானே? ஆமாங்க. இங்க இன்னொரு ஆம்பளை பேர் போட்டிருக்கு, நீ வண்டியை உள்ள விடு அப்படின்னு சொல்லிட்டு நேரா உள்ள வந்துருவாங்க. உள்ள வந்தா இங்க இவரு கொடியேத்தெல்லாம் ரெடி ஆயிடுவார். ரெடி ஆகிற நேரத்துல நேரா இவங்க ஜட்ஜி வந்து நிப்பாட்டு, நீ யாரு நீ யாரு எப்படியா கொடியேத்துவ, நீ முதல்ல இந்த பஞ்சாயத்து இந்த நீ ஆபீஸ்க்கே உனக்கு இந்த என்ன சம்மந்தம், வெளியே போ நீ அப்படின்றவாங்க. அப்ப கரெக்டா இவங்க தேவதர்ஷினி வந்துருவாங்க, கூட ஒரு நாலஞ்சு பெண்களையும் கூட்டிட்டு வருவாங்க. யார் நீங்க? என்ன நான் இருக்கிறது யார்? நான் இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர், அது இருக்கட்டும், நீங்க யார் அப்படின்னு. நான் ஜட்ஜு. சரி, அதுக்கு எதுக்கு எங்க ஊர்ல வந்து நீங்க பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க, நான் தானே தலைவர். இல்ல கொடியேத்துறதெல்லாம் வழக்க அவங்க புருஷன் தான் ஏத்துறாரு அப்படின்னு. ஏன் யார் சொன்னது? நான் தான் ஏத்துறேன், அதுக்கு தான் இப்போ வந்திருக்கிறேன். இவங்க எல்லாம் இவங்க தான் வார்டு மெம்பர்ஸு, எல்லாரும் அவங்கவுங்களுக்கு வீட்டில் வேலை இருக்கும், வேலையெல்லாம் முடிச்சு எல்லாரையும் நான் தான் இப்போ கூட்டிட்டு வந்திருக்கேன்னு. அப்பதான் தெரியும் என்னன்னா வார்டு மெம்பர்ஸ்லயே நிறைய பேர் பெண்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா இவங்க அது அந்த வார்டு மெம்பரோட புருஷன் தான் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் உட்காந்து பேசுவாங்கன்றதும் அப்புறம் தான் நமக்கு தெரியுது. அப்புறம் வந்து இவங்க வந்து கொடியேற்றுவாங்க. கொடியேற்றும் போது பார்த்தீங்கன்னா கொடியேற்றுறதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. என்னன்னா ஒரு கயிறை பிடிச்சி இழுத்தீங்கன்னா கொடி வந்து மேலே போகும், சரியா? அப்புறம் அந்த கயிறையை பிடிச்சி இழுத்தீங்கன்னா கொடி திறக்காது. கொடி திறக்கணும்னா இந்த மேலே போறதுக்கு இழுத்த கயிறை விட்டுட்டு அடுத்த கயிறு இருக்குல்ல அதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா கொடி விரிஞ்சு பறக்க ஆரம்பிச்சிடும், சரியா? இது அது அவங்களுக்கு தெரியாம தடுமாறுவாங்க. தடுமாறும் போது அவர் கணவர் அங்கிருந்து நைஸா அப்படி கண்ணால ஜாட சொல்லி ஐடியா கொடுப்பாரு. உடனே அவங்களும் பார்த்துட்டு திறந்துட்டு கட்டிட்டு பாட்டெல்லாம் பாடி முடிச்சிருவாங்க வெற்றிகரமாக. பாடி முடிச்ச உடனே எல்லாரும் அந்த ஜட்ஜும் பாராட்டுவாங்க. அவர் கணவரையும் பார்த்து, இப்போ நீங்க அந்த கொடி ஏற்றும் போது ஒரு சின்ன ஐடியா கொடுத்தீங்கல்ல, அந்த அளவுக்கு உங்க பங்களிப்பு இருந்தா போதும், மற்ற வேலையெல்லாம் அவங்களே நேரா செய்யட்டும், அவங்களும் இந்த வேலைகளை நேரடியாக செய்யணும், செஞ்சு பழகணுன்றதுக்காக தான் இந்த தொகுதியை பெண்களுக்கான தொகுதியினே மாத்தி இருக்கிறோம், இதுலயும் நீங்களே மறுபடியும் ஆக்கிரமிக்காதீங்க அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. ஹிந்தி சீரீஸை ரீமேக் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ரொம்ப அருமையா அட்டகாசமா பண்ணியிருந்தாங்க. இது அடுத்த சீசன் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னை போன்றவர்களுக்கு ஆசை. அப்புறம் அந்த சவுண்டு, அந்த பொண்ணு அதை கடைசி வரை காட்டவே இல்லைல்ல, அதை காட்டிடுவாங்க. என்ன நடக்கும்னா பக்கத்துல அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு பக்கத்துல ஒரு மலை கோயில் ஒன்று இருக்கு, மேலே போய் பாருங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவன் போவே போயிருக்கவே மாட்டான். சரி நம்ம இன்னைக்கு போய் பார்க்கலாமேன்னு இவன் போவான். அங்கே போனா இந்த அருணகிரிநாதரோட அந்த பாட்டு இருக்குல்ல, முத்தை திருப்பத்தி திருன்னு, அந்த பாட்டை வந்து ஒரு பொண்ணு பாடிட்டு இருக்கிற சவுண்டு கேட்கும். யாருன்னு போய் பார்ப்பான். பார்த்தா அதுதான் அந்த பொண்ணு தான் சவுண்டு. அது யாருன்னா இவங்க தேவதர்ஷினியோட ஒரிஜினல் பொண்ணு, ரியல் லைஃப் பொண்ணு. இங்க கணவராக நடித்த சேந்தனும் அவங்களோட ரியல் லைஃப் ஹஸ்பண்ட் தான். அதாவது ரியல் லைஃப் ஹஸ்பண்டு, பொண்ணு, ஹஸ்பண்டு, மகள் எல்லாரும் மூணு பேருமே சேர்ந்து அந்த படத்துல அந்த சீரீஸ்ல நடிச்சிருக்காங்க. அந்த அபிஷேக் குமார்ன்ற பேர்ல அந்த சித்தார்த் கேரக்டர்ல நடிச்ச நபரும் சரி, அந்த படத்துல வர எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் அந்த வெப் சீரிஸை பார்த்து மகிழுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.